ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். நாம் தமிழர்களாக இருக்கின்ற நமக்கு 60 ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்று வருட வருடம் புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. நாம் உலக அளவிலே பழக்கத்தில் இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாடினாலும் நமது தமிழ் மரபான தமிழ் புத்தாண்டு தான் நமக்கு உண்மையான தமிழர்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு வருடமாகும். அந்த வகையில் தமிழ் வருடங்களான 60 ஆண்டுகளில் பிரபவ, விபவ, சுக்கிலை என்று வரிசையாக 60 ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து இந்த ஆண்டு விச்சுவா வசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு 14/4/2025 அன்றும் சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்றும் திங்கட்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அன்றைய திதி பிரதமை திதி. அன்றைய யோகம் வஜ்ர யோகத்தில் உத்தராயணத்தில் வசந்த ருதுவில் பிறக்கிறது. அன்றைய லக்னம் கும்பலக்னத்தில் பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அன்றைய கிரகங்களை இங்கே கொடுத்திருக்கின்றோம். இந்த வகையில்தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து விச்சுவாவசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடத்தில் இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் 1ஆம் தேதி வரை, அதாவது 14/4/2025 முதல் 14/4/2026 வரை உள்ள தமிழர்களுக்கே உண்டான தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலக அளவில் நாம் ஆங்கில வழக்கில் இருந்தாலும் தமிழர்களுக்குண்டான உண்மையான புத்தாண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கிற வருடம்தான் தமிழர்களுக்கு உண்டான புத்தாண்டாகும். இந்த தமிழ் வருடத்தில் கிரக நிலையை இங்கே கொடுத்திருக்கிறோம். இந்த கிரக நிலையில்தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மே மாதம் 14ஆம் தேதியும் அடுத்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய ராகுவினுடைய மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கின்றோம். கும்பராசிக்கு தமிழ் புத்தாண்டன விச்சுவாச வருட பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இப்பொழுதுதான் ஜென்மசனி விட்டு விலகி இருக்கிறது. மே 14ஆம் தேதி 4இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ற்கு செல்ல இருக்கின்றார். 4 நாட்கள் கழித்து குரு பயிற்சிக்கு பிறகு 2இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய ராசியிலே வர இருக்கிறார். குரு பகவானுடைய பூர்ணமான பார்வையை பார்க்க இருக்கின்றார். இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதே உங்களுடைய ராசியில்தான், லக்னம் கும்பலக்னத்தில் தான் பிறக்கிறது. உங்களுக்கு 9வது ராசியில், அதாவது துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் தான் இந்த ஆண்டு ராசியும் பிறக்கிறது. ஆக கும்பராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் அத்தனை பேரும் இந்த தமிழ் புத்தாண்டை வருக வருக என்று தாராளமாக வரவேற்கலாம். காரணம், அத்தனை விதமான நன்மைகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. கோச்சார கிரகங்கள் கை கொடுக்க உங்களுக்கு உதவியாக காத்திருக்கிறது. உங்கள் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையிலும் சொந்த ஜாதகத்தின் பலத்திலும் சாதகமான தசாபுத்தி இருந்தால் மிக பெரிய சாதனையை நோக்கி வேதனைகள் கடந்த காலத்தில் அடைந்த வேதனைகளெல்லாம் சாதனைகளால் ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதே தமிழ் புத்தாண்டு சொல்லக்கூடிய செய்தியாகும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை கும்பராசிக்காரர்களுக்கு தரப்போகிறது என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு முதலில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் தரப்போகிறது என்பதை பார்க்க இருக்கலாம். முதலில் உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய வகையிலே உங்களுடைய உள்ளமும் உடலும் பரிபூர்ணமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். மனதில் ஒரு நம்பிக்கை ஏற்படும். ரெண்டிலே ராகு வந்தால் எப்படி ஜென்மத்திலே ராகு என்று நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக உங்களுடைய ராசிநாதன் குருவினுடைய வீட்டில் இருப்பதினாலும் குருவினுடைய பார்வை மே 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சியாக இருப்பதினால் அதன் பிறகு 4 நாட்கள் கழித்து ராகு வருவார். அவருக்கு பூரணமாக குரு பார்வை கிடைப்பதால் உடலும் உள்ளமும் எழுச்சியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கட்டாயம் நீங்கள் இருக்கின்ற இடத்திலும் வேலை செய்கின்ற இடத்திலும் இந்த சமுதாயத்திலும் வீட்டிலும் மாறக்கூடிய தன்மைகள் கட்டாயம் நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் கும்பராசிக்காரர்கள் தமிழ் புத்தாண்டில் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. படிக்கின்ற மாணவ மாணவிகளும் இளைஞர்களும் இளம்பெண்களும் அற்புதமான முறையிலே கடந்த காலத்தில் பல தோல்விகளை சந்தித்து இருந்தாலும் கல்வியில் அதையெல்லாம் நீங்கள் நிவர்த்தி செய்துவிடலாம். அரியர்ஸ் வைத்திருப்பவர்களெல்லாம் அதை முடித்து விடலாம். ஏதோ ஒரு காரணத்திற்காக தங்கு தடைப்பட்ட கல்விகள் மீண்டும் தொடரும். படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல விருப்பப்படுபவர்களுடைய ஆசைகளும் கனவுகளும் மிக எளிமையாகவும் இனிமையாகவும் பூர்த்தி அடையும். தொட்டதெல்லாம் துலங்கும், லாபங்கள் பெருகும், தன வருவாய் பல வகையில் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். கடந்த காலத்தில் எந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு தோல்வியாக அடைந்ததோ அத்தனை விஷயங்களிலும் இந்த தமிழ் புத்தாண்டில் வெற்றியாக அமையும். குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரர்களுடைய வகையிலும் இளைய சகோதர சகோதரருடைய வாழ்விலும் மிகப்பெரிய வளங்களும் நன்மைகளும் வெற்றிகளும் குவியும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரருடைய வாழ்வில் உங்களுக்கு பக்க துணையாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் வருவார்கள். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய திருமணமாகி பிள்ளைகள் குழந்தைகள் இருப்பவர்களுக்கு அவருடைய வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி செல்லலாம். சிறியவர்களாக இருந்தால் படிப்பில் தாராளமாக சாமர்த்தியமாக நீங்கள் மகிழக்கூடிய அளவிலே அவருடைய கல்வித்தரம் அமையும். வாலிப வயதில் இருந்தால் பெற்றவர்கள் அவருக்கு அற்புதமான முறையிலே திருமண யோகத்தை கட்டாயம் முடிப்பீர்கள். நிச்சயமாக அவர்களுக்கு மிக விரைவிலே கடந்த காலங்களாக பல ஆண்டுகளாக திருமணமாகி காலதாமதமானவர்களுக்கு இந்த புத்தாண்டில் மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு பெண்கள் அற்புதமான முறையிலே இயற்கையான முறையிலே கருத்தரிப்பார்கள். அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு. குறிப்பாக ஆண் குழந்தைகளை அதிகம் பிறப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். ஆக குழந்தை பாக்கியம், தனப்பிராப்தி, உடல் ஆரோக்கியம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, வெற்றி என்று சகல விதமான சௌபாகியங்களும் கடந்த காலத்தில் இல்லாத அளவுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் இந்த தமிழ் புத்தாண்டு கட்டாயம் வர இருக்கிறது. தாயாரின் நன்மை, பிள்ளை தாயார் ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக தனவரவு, பெண்களுக்கு குறிப்பாக தாயின் மூலமாக வரக்கூடிய சொத்து சுகங்கள், வீடுகளோ சொத்துக்களோ அல்லது நகைகளோ பணங்களோ வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது.
பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் என்று சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் நிச்சயமாக அமையும் என்பது தமிழ் புத்தாண்டு பலன்கள் கும்பராசிக்காரர்களுக்கு தரக்கூடிய அற்புதமான பலன்களாக அமைகின்றது. குறிப்பாக இடப்பெயர்ச்சி, இந்த இடப்பெயர்ச்சிகள் கட்டாயம் உண்டாகும். அலுவலகங்கள் மாற்றமாக இருக்கலாம் அல்லது குடியிருப்பு மாற்றங்களாக இருக்கலாம். பலர் பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காகவும், பிள்ளைகள் கல்விக்காகவும், பிள்ளைகளுடைய வேலைக்காகவும், பிள்ளைகள் குழந்தைகள் எங்கே, அதாவது உங்களுடைய ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ வேலை செய்கின்ற இடத்திற்கோ அல்லது படிக்கின்ற இடத்திற்கோ நீங்கள் அவர்களுக்காக உங்களுடைய இருப்பிடத்தை விட்டு அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பலருக்கு உள்நாடுகளிலும் பலருக்கு வெளிநாடுகளிலும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். நீதிமன்றங்களில் சொத்துக்காகவோ மற்ற பிரச்சனைக்காகவோ நீதிமன்றங்களில் கும்பராசிக்காரர்களுக்கு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களுடைய மூத்தவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் வெற்றி அடையும். தொழிலதிபர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபங்களும், கடந்த காலத்தில் தொழில் பேரளவுக்கு நடந்தது, ஆனால் லாபங்கள் ஏட்டிலே இருந்தது, கேஷ்லே ஒரு பெட்டியிலே பணம் இல்லை என்கின்ற நிலைமை மாறி ஏட்டிலும் இருக்கும், நோட்டிலும் இருக்கும், பெட்டியிலும் இருக்கின்ற நிலைமைகள் கட்டாயம் மாறும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை அவரவர் தொழிலில் கட்டாயம் லாபத்தை காணக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் உண்டாகும். புதிய தொழிலை தொடங்குகின்றவர்களும் இந்த வருட கடைசியில் நீங்கள் கட்டாயம் தொடங்கலாம். அது உங்களுக்கு ஏற்றமான நல்ல பலன்களை கட்டாயம் தரும் என்பது தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய அமைப்புகளாகும். பலருக்கு ஆன்மீக பயணங்கள் சித்திக்கும். கங்கை, யமுனா, கயா போன்ற புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும், மற்ற மதங்கள்காரர்கள் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் கூட அவர்கள் புனித ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஒரு சில போட்டிகளும் போராமைகளும் உங்களை பற்றி விமர்சனங்களும் இருக்கும். அதற்கு நீங்கள் செவி கொடுத்து அதற்கு கவனத்தை செலுத்தாதீர்கள். உங்களுடைய தொழிலிலும் உங்களுடைய நேரத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினால் இந்த தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு அளிக்கக்கூடிய எல்லா விதமான சௌக்கியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சில விமர்சனங்களும் ஒரு சில இல்லாதது பொல்லாதவர்களெல்லாம் உங்கள் காதுபடவே பேசக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்களுடைய காரியத்திலே கண்ணாயிருங்கள். நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது யாருக்கும் வாக்குறுதியை எந்த காரணத்தை மட்டும் தராதீர்கள். பண விஷயத்தில் நிச்சயமாக 100% சிக்கனமாக இருங்கள். தனம் தாட்சண்யம் தனநாசம் என்று சொல்வார்கள். ஆனால் நல்லவர்களுக்கு உதவலாம், நாணயம் கெட்டவர்களுக்கும் நன்றி கெட்டவர்களுக்கும் மறந்து கூட நீங்கள் உதவாதீர்கள். உதவி செய்தால் அவர்களே உங்களுக்கு எதிரியாக திரும்புவார்கள். இதுதான் கும்பராசிக்காரருடைய ஒட்டுமொத்தமான அனுபவமாக இருக்கும். இதை மட்டும் கடைபிடித்து வாக்கு விஷயத்திலும் பண விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வாரி வழங்க இருக்கிறது. ஆனால் தமிழ் புத்தாண்டை நீங்கள் வருக வருக என்று வரவேற்கலாம். உங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள நவகிரக ஸ்தலங்களுக்கும் திருநெல்வேலியில் அருகில் உள்ள நவத்திருப்பதி நவ கைலாயங்களுக்கும் ஒரு முறை சென்று வருவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். விடியற்காலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதும், அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மையை தரும். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் அளவற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலைப்பாக்கு மாலை போட்டு வணங்கி வருவது எல்லா விதமான நன்மைகளை தரும். இதையே வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.